Dear friends, back to our channel life is journey Y two K. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா Kodaikanalல இருக்கோம். Kodaikanalல முக்கியமான இடம் இது வந்து ஸ்டார் லேக் சொல்லுவாங்க, நட்சத்திர ஏரி தமிழில் சொல்ல போனால். இது வந்து ஸ்டார் வடிவில் இருக்கும். ஸோ இது ரொம்ப பெரிய லேக் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பிரிட்டிஷ்காரங்களால் இது பண்ண லேக் இது. ஸோ ரொம்ப அம்சமாக இருக்குது. கிளைமேட் பார்த்தீங்கன்னா சரியான கிளைமேட்டு, சூப்பராக இருக்குது. சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம், அருமையாக இருக்குது. நம்ம ஹேம்நாத் வந்து டீ சாப்பிட்றா போல், மசாலா டீ. நான் வந்து சோளம் சாப்பிட்டேன், பிரமாதமாக இருந்தது. நம்ம Kodaikanal எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேற்கு தொடர்ச்சி மலையோட அமைந்திருக்கிற பகுதி தான் இந்த Kodaikanal. அழகாக போட்டிங் போகிறாங்க ஃபேமிலி. ஸோ நம்மளுக்கு இந்த போட்டிங்லாம் பிடிக்காத விஷயம், என்ன பண்ணுறது, கால் மிதிக்க ஓட்டணும், அது வேறு லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுக்கணும், அதெல்லாம் ரிஸ்க் எடுக்க விரும்பல நம்ம அதெல்லாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குறிஞ்சி ஆண்டவர் கோயில் தான் அங்கே போக போகிறோம். எங்கள் பக்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டோம். இது பார்த்தீங்கன்னா குறிஞ்சி ஆண்டவர் கோயில் இங்கேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் வரும். பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். ஸோ அங்கே போயிட்டு குறிஞ்சி ஆண்டவரை பார்த்துட்டு குறிஞ்சி ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டு. இந்த லேக் ரொம்ப அழகான லேக், ஸ்டார் மாதிரி இருக்கும். இது எங்கே அந்த ஸ்டார் மாதிரி பார்க்கலாம்னா, இந்த மேலே டாப் வியூ பாயிண்ட்டு போயிட்டீங்கன்னா அங்கே போயிட்டீங்கன்னா இந்த லேக்கை தெரியும். அந்த லேக்கை பார்க்கும்போது ஸ்டார் ஷேப்பில் இருக்கும். இதை வந்து முன்னாடி வந்து பழனி மலைன்னு கூட சொல்லுவாங்களாம். அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. பட் ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி சொல்லுவாங்கன்னு. இதை வந்து மலைகளின் இளவரசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்க மலைகளின் இளவரசி தான் இந்த Kodaikanal. பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் இந்த வந்து குறிஞ்சி பூ பூக்கும். ஸோ ஒரு பூ பூக்கணும்னா அது பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் பூக்கும். அது இப்போ எப்போ வரும்னு தெரில. பட் போய் பார்ப்போம், இருந்தால் நம்ம பார்ப்போம், இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எப்படி இருக்குன்னு கோவிலை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஏரி பார்த்திங்கன்னா அறுபது ஏக்கர் நிலத்தை வந்து இது பண்ணி இந்த ஓடுற ஓடையெல்லாம் வந்து தடுப்பணை கட்டி இதை வந்து ஏரியா மாற்றினாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெப்பநிலை அதிகமாக இருக்கும், அதனால் சில டிசீஸ் வருது. அதை தவிர்க்கிறதுக்காக அமெரிக்கர்கள்லாம் வந்தாங்கன்னா இங்கே இந்த Kodaikanalுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க.
அந்த இதுலேருந்து அந்த நோயிலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த இந்த கொடைக்கானலுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதை விட்றாங்க. அது என்ன அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது எனக்கு தெரியாது. அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதும் இல்லை. அது மாதிரி கதையெல்லாம் புதுசாக ஒரு கதை சொல்லியிருக்காங்க. இந்த நடந்த சம்பவம்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சில் நடந்ததாக சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது. சொன்ன கதையை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். யாரும் இதை பற்றி எனக்கு கேட்காதீங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் மார்க்கெட். இது நம்ம ஆளுங்க வந்து உள்ள ஜர்க்கின் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஜர்க்கின் கூட்டு வர மறந்துட்டாங்களாம், குளிர் தான், அதனால் வந்து ஜர்க்கின் வாங்க போகிறாங்க. வாங்கிட்டாங்க. நானூறுரூவாவாம், நல்லா தான் இருக்குது. ஓகே. ம் ஏரியை சுற்றி தாங்க எல்லா இடத்துக்கும் போகணும். சுற்று சுற்றும் சுற்றினே இருக்கலாம். ஏரியா எப்படி சுற்றிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ ஷாப்பிங் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்கு வந்து சைக்கிள் இருக்குது. அப்புறம் இது குதிரை சவாரி செய்யலாம். சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர் ஓட்டிகிட்டு போகிற சைக்கிள்லாம் இருக்குது. கப்புள் சைக்கிள் தான் இருக்கு பாருங்கள். இந்த சைக்கிள்லாம் ஓட்டிகிட்டு போகலாம். ஸோ சைக்கிள்லேயே கப்புள் சைக்கிள் நிறையா இது வந்துடுச்சு, என்னமோ வந்துடுச்சு. நல்ல சீசனுங்க இது, சூப்பரான சீசன் இந்த டைம் வந்தீங்கன்னா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே வந்து இந்த பேர்ஜியம் ஏரியா போகிறதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு ஹாலிடே. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஃபாரஸ்ட்டோட ஃபாரஸ்ட் சம்மந்தப்பட்ட எல்லா ஆஃபீஸும் வந்து லீவு தாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து எந்த ப்ரோக்ராமும் வச்சுக்காதீங்க. பர்மிஷன் வாங்கணும், எது வாங்கணும்னாலும் அதெல்லாம் செவ்வாய்க்கிழமை எல்லாமே லீவு தான் உங்களுக்கு. நீங்கள் ஜூக்கு போனால் கூட செவ்வாய்க்கிழமை லீவு தான். அதனால் செவ்வாய்க்கிழமை மட்டும் ப்ரோக்ராம் எதுவும் வச்சுக்காதீங்க. இந்த ஜூக்கு போகிற மாதிரி ப்ரோக்ராம்லாம் அதான் காட்டுக்கு சம்மந்தப்பட்டது வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. பர்மிஷன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம சென்னை டெம்போ ட்ராவலர் ஒன்று போகுது, ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கு, வழியே விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இந்த மலை பார்த்திங்கன்னா கடல் மட்டத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் அளவு உயரத்தில் இருக்குது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அடி உயரத்தில் வந்து கடல் மட்டத்தை விட இவ்வளோ அடி உயரத்தில் இருக்குது. ஸோ இது வந்து இங்கே வெயிலும் தெரியும், மழையும் இருக்கும், அதே மாதிரி குளிரும் இருக்கும். மேக்ஸிமம் இந்த வின்டர் டைம்ல நல்லாவே குளிர் இருக்கும், நல்லா பனிமூட்டமாக இருக்கும், நல்லாயிருக்கும், கிளைமேட் நல்லாயிருக்கும். அது ஏன் தெரில, முருகர் சாமியெல்லாம் வந்து மலைக்கு மேலே தான் இருக்காங்க. குன்றிடும் இருக்கும் இடம் முருகன் இருக்கும் இடம் சொல்கிறாங்க. அது நிறைய இடத்துல பழனி அது மாதிரி தான் இருக்குது. ஸோ சில இடம் மட்டும்தான் பழனி, திருத்தணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் இதெல்லாம் மலை மேலே தான் இருக்கார் அவர். அது என்ன தான் ரீசன் தெரியல. இந்த குறிஞ்சி கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது முருகனோட கோவில். Kodaikanal சுற்றுலாவுக்கு ஒரு முக்கியமான ஸ்தலமாக இது இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல குறிஞ்சி பூ அதிகமாக இருக்கிறதால வந்து இந்த கோவிலுக்கு பேர் வந்து குறிஞ்சி ஆண்டவர்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பேரும் இருக்குது, குறிஞ்சீஸ்வரன் ஒரு பேர் இருக்குது இந்த கோவிலுக்கு. கோபுரமும் அழகோ அழகு தான், செம்ம. இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கட்டியிருக்காங்க. லீலாவதி என்ற ஒரு அம்மையார் கட்டியிருக்காங்க. அவங்க வந்து யாருன்னா ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க இலங்கைக்கு வந்திருக்கும் போது நம்ம தமிழர்களை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னம்பல ராமச்சந்திரன் அவரோட பேர். குறிஞ்சி ஆண்டவர் சந்நிதி பாருங்க. குறிஞ்சி ஆண்டவர் என்ன அழகாக இருக்காரு பாருங்க. விபூதி காப்பு பண்ணி சும்மா ராஜ அலங்காரத்தில் இருக்காரு. வேற லெவலுங்க. இதுதாங்க குறிஞ்சி செடி. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிற பூ குறிஞ்சி செடி இதுதான். என்ன அழகாக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பூத்து இருக்கு. அதுக்கப்புறம் அதில் வந்து கணக்கு வச்சுக்கோங்க, பன்னெண்டு வருஷம் கழிச்சு பூக்கும். வேற லெவல். கோவிலோட அழகை பாருங்க, செம அற்புதமாக இருக்கு. காமா அமைதியாக இருக்கு. இதாங்க பழனி வியூ பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து பார்த்தா பழனி மலை தெரியும். பட் ஆனால் ஃபுல்லாக மிஸ்டானதால் நம்மளுக்கு அந்த வியூ, பழனியோட வியூ தெரியல. சரியான வியூ பாயிண்ட் இது. என்ன ஒரு அழகாக இருக்கு பாருங்க. இங்கேருந்து தான் வந்து ரோப் கார் வருது. பழனி மலையிலேருந்து குறிஞ்சியாண்டவர் கோயில் தான் ரோப் கார் வருது. இதுதான் குறிஞ்சியாண்டவர் கோவிலோட தோற்றம். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு. அமைதியாக ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பராக போகிறதுக்கு மனசே வரல, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவிலை கட்டி அழகாக கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப thanks. ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம லேக்குக்கே போயிடலாம். அங்கேருந்து வேறு எங்கேயாவது போகலாம். விண்வெளி ஆராய்ச்சி மையம்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் போகணும். நம்ம எங்கே வந்தாலும் லேக்குக்கு வந்துடணும். அங்கேருந்து போனால் தான் நம்மளுக்கு லொக்கேஷன் கரெக்டாக வரும். ஏன்னா அந்த லேக்கில் இருந்து லெஃப்ட்டோ ரைட்டோ எங்கேயோ போகணும். சரி அப்படியே போயிட்டு அதை இதை பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி மூட் அவுட் ஆனதால் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லாமல் போயிடுச்சு. என்னென்னா அந்த பேஜியம் லேக் தான் பார்க்காம விட்டுட்டோம். ஸோ அந்த பேஜியம் லேக்கை, அந்த பேஜியம் அதெல்லாம் பார்த்தோன்னா நல்லாயிருக்கும். அந்த பேஜியம் வந்து லாஸ்ட் டைம் வந்து விமல் ஏதோ மீன் பிடிக்கிறது பிடிச்ச ஏதோ ஒன்று மாட்டிக்கிட்டான் நினைக்கிறேன் அந்த ஆக்டர். ஸோ அவருக்கு வந்து எவ்வளோ அபராதம்லாம் ஃபைன்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அங்கே போய் மீன்லாம் பிடிக்கவே கூடாது, ரொம்ப தப்பான விஷயம். வந்தாச்சுங்க நம்ம இங்கே. இதுதான் இந்த அறிவியல். இது Kodaikanalக்கும் அறிவியலுக்கும் ரொம்ப சம்மந்தம் நிறையாவே இருக்குது. சரி உள்ளே போய் பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸ்டாப் ஓப்பனில் தான் இருக்குது.
சொல்லுங்க.
இது
பைக் அங்கே நிப்பாட்டுங்க சார்.
ஓகே,
என்ன பாருங்க, அந்த போர்டு போட்டிருக்கு, அங்கே நிப்பாட்டிட்டு ஹெல்மெட்டெல்லாம் உள்ளே வச்சுக்கோங்க.
சரி,
மற்றது பூரா உங்கள் உங்கள் ஸ்டடி.
Okay okay.
இது மூலிமா சன்னோட லைவ் இமேஜ் காட்டுவோம். மற்றபடி என்ன மாதிரி டெலிஸ்கோப் இருக்குது, என்ன ரீசர்ச், என்ன பர்பஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸ் வந்து போஸ்டர் கொடுத்துருக்குறோம். தமிழ் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, எல்லாம் செல்ஃப் எக்ஸ்பிரஷன் தான். நீங்களே படித்து பார்த்துக்கலாம். அதில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அங்கே ஸ்டாஃப் இருக்காங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஓகே, இந்த நைட்டில் அந்த இது இருக்குங்களா?
ஆமாம், ஆக்சுவலாக நைட் வந்து நம்ம வந்து பார்க்கலாம், மூணும் பிளானட்ஸ் பார்க்கலாம். எல்லா பிளானட்ஸ் பார்க்க முடியாது. அன்னைக்கு இன்னைக்கு வந்து ஜூபிட்டர்னா ஜூபிட்டர் மட்டும்தான் பார்க்க முடியும். என்னென்னைக்கு என்னென்ன பிளானட்ஸ் அவைலபிள் இருக்கோ அது மட்டும்தான் பார்க்க முடியும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெயின்டெனன்ஸ் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு மட்டும் நான் அலோவ் பண்ணுறது கிடையாது.
டூ மந்த்ஸ் மேலே அலோவ் பண்ணுறது கிடையாது.
நாங்கள் நாங்கள் வந்து நம்பர் தர நோட் பண்ணிக்கோங்க. Better luck next time.
சரி, நம்பர் சொல்லுங்கள் அப்படி.
Nine four
இது வந்து one twenty years old இது இல்லையா observatory?
ஆமாங்க sir, one twenty years old. ஏன்னா வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இது ஸ்டார்ட் பண்ணது, சரிங்களா?
Okay
அதனால கொஞ்சம் வந்து ரீப்ளேஸ் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து நம்பர் தர நோட் பண்ணிக்கோங்க.
சரி சொல்லுங்கள்.
Nine four eight six four six zero two four three, Mister Ganesh sir.
ம் Ganesh.
Next நீங்கள் வந்து கொடைக்கானல் லேக் இருக்குதுல்ல, அங்கே வந்து ஒட்டி இந்த மாதிரி கால் பண்ணி கேட்டிங்கன்னா, நாங்கள் நைட் ஸ்கை வாட்ச் கேட்டோம், உங்கள் நம்பர் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து எத்தனை மணிக்குன்னு சொல்லுவார்.
ஓகே,
okay
அப்போ வந்து உங்களோட வெஹிக்கல்ஸ் மேலே டாப் வரைக்கும் அலோவ் பண்ணுவோம் நாங்கள்.
சரி, thank you.
okay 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 thanks.
Welcome.
விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு வந்திருக்கோம். உயரமான இடத்துக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு நேரமே சொதப்பலாயிடுச்சு நம்மளது.
எங்க வந்திருக்கோம்னா ஆர்பிட்ரி ஆர்பிட்ரி ஆர்பிட்ரிக்கு வந்திருக்கோம். வந்திருக்கோம் மூணு யூடியூபர்ஸ், ஒன் டூ த்ரீ.
இன்னைக்கு நேரம் எல்லாம் சொதப்பலாக போயிடுச்சு நம்மளுக்கு.
இது வந்து நாங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இல்லை இது.
இது கேட்ட மூட்டை செவ்வாய்க்கிழமைன்னு வாங்க பார்த்தீங்களா, அது நம்ம விஷயத்தில் ரொம்ப கரெக்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு.
ஓகே, ஸோ எல்லாரும் பார்க்குறாங்க. இங்கே பாருங்க.
ஒவ்வொரு மரமும் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. முந்நூற்றி முப்பது மீட்டர் இந்த மரத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அப்பா,
உள்ளே வந்து நம்ம இமேஜை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். இது வந்து இன்னொரு மெத்தடு.
Okay, so அதுலேயுமே சன் ஸ்பாட்ஸ்லாம் பார்க்கலாம் நம்ம.
சன்னு சன்ஸ்பாட்ஸ் இந்த ரெண்டுமே உள்ளே பார்க்கலாம் நீங்கள்.
ஓகே,
காவலூர்லேயும் ஒரு மியூசியம் ட்ரைனிங் மாதிரி அவுட் ட்ரிப்.
இதை பார்த்தீங்கன்னா சன்னை வந்து உள்ளே போய் பார்க்கலான்றாங்க. அங்கே அதுக்கான இது அங்கே வச்சுருக்காங்க. இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது.
சூரியகிரகணம் வந்து எடுத்துருந்தாங்க. இப்போ இதெல்லாம் எப்படி இருக்கு?
ஸோ நம்ம அங்கே பார்த்த இதோட பிரதிபலிப்பு இங்கே பட்டு, ஸோ இது வழியாக பட்டு சன் வந்து அந்த ஸ்க்ரீனில் தெரியும், டிஸ்பிளேல அங்கே தெரியும் போல இருக்குது. அதுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா சன் இதில் படுது பார்த்தீங்களா இந்த லைட்டில். ஸோ இந்த லென்ஸில் சன் பட்டதும் அங்கே இதுவாக தெரியும் போல இருக்குது.
அந்த மிரர் வந்து சன்னுக்கு நேராக அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அவங்க.
ஓகே.
ம்.
ஸோ அட்ஜஸ்ட் பண்ணோன்னா சன்லைட்டு அந்த மிரரில் பட்டு இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகும்.
ம்
இங்கே வந்து நம்ம டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணி இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணுறோம்.
ஓகே.
அங்கேயே பார்க்குறீங்க,
இல்லை இல்லை, அங்கே
இங்கே தான்
அங்கே பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது, அங்கே பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது, கண்ணு
அந்த ஒயிட்
அது ரேஸ் பயங்கரமாக
போயிடும்.
போர்டில் தான்.
இது தெரியுமா?
அடிக்கும். வாங்க, அங்கே ரேஸ் பயங்கரமாக அடிக்குது. வாங்க.
ஆ இல்லை இல்லை, அங்கே லென்ஸ் வச்சுருக்கோம். இந்த ஒயிட் போர்டில் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக நான் வாங்க
ஓகே ஓகே ஓகே.
இது என்ன தெரியுது இதில்?
அது கிளார் அடிக்குது நல்லா. நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து நிறைய பிளராக வரும் போல, பார்த்துக்கோ.
தெரியுதா?
வாவ்.
சூரியனோட தோற்றத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓல்ட் சன்.
இதுதான் சூரியனோட
இது வந்து சன்னோட இமேஜ். அப்புறம் நீங்கள் வெளில பார்த்தீங்க இல்லையா, ஸ்மால் ஸ்மால் ஸ்பாட்டு,
இமேஜ். ஆமாம்.
ஆ, அது தெரியுது தெரியுது.
அந்த ஸ்பாட்டும் இங்கே தெரியும். தெரியுதா? Black black டாட்டு.
ம்
ஆமாம் ப்ரோ, அது மாறிக்கிட்டே இருக்கு அப்படியே.
ஆ ஸோ
ஆமாம்.
அது ரியாக்ஷன்ஸ் ஆகிட்டு இருக்குது அங்கே.
இல்லை இல்லை, அது வந்து டெம்பரேச்சர் கம்மியான இடம்.
ஆ, Okay okay.
Reactions அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அங்கே வந்து ஹை மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கிறதுனால அங்கே வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மியாகிடும்.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது பாரு சன்னு.
இது சன்னு மூமெண்ட் இல்லை, எர்த்து movement.
ஆ ஆ, நம்ம earth Movement.
Earth மூமெண்ட்டு.
இது பூமி சுற்றிட்டு இருக்கு.
ஓகே,
ஓகே.
ஸோ பூமி தான் சுற்றிட்டு இருக்கு, சூரியன் அங்கேயே தான் இருக்குது, பூமி சுற்றிட்டு இருக்கு. ஸோ சூரியன் ஐ மீன் பூமி சுற்றுறதுனால உங்களுக்கு சூரியன் போகிற மாதிரியே தெரியுது இங்கே.
செம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே
ம் ம்.
ஆ
இருக்குது.
இங்கே ஒன்று பிளாக் ஸ்பாட் தெரியுது.
ஆ
இதோ இங்கே மூணு
Black spots.
அதெல்லாம் என்ன சொன்னீங்க?
அதெல்லாமே டெம்பரேச்சர் கம்மியாக
Temperature low.
கம்மி.
Low low. எப்படி நீங்கள் Kodaikanal வந்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் லோ, உங்கள் ஊரில் டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்கும்.
Temperature low.
அதே மாதிரி சன்னோட சர்ஃபேஸ்லேயும் ஒரு சில இடத்துல டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கும், ஒரு சில இடத்துல டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ,
கம்மியாக இருக்கிறது தான் உங்களுக்கு பிளாக்காக தெரியுது.
ஓகே. ம்
சரி, ஒரு இடம் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ரொம்ப க்ளோவாக இருக்கும், ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும்.
க்ளோயிங்காக இருக்கும்,
டெம்பரேச்சர் கம்மியாக இருந்துச்சுன்னா க்ளோயிங்கும் கம்மியாக இருக்கும், பிரைட்னஸ் கம்மியாகும். ஸோ டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கிறதுனால அது பிரைட்னஸும் கம்மியாகி அது உங்களுக்கு பிளாக்காக தெரியுது.
பிளாக்காக தெரியுது.
எஸ். அப்புறம் இந்த இமேஜ் மூவ் மூவ்மெண்ட் ஆகுது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக லெஃப்ட்டு போகுது இல்லையா, லெஃப்ட்டு.
ம், ஆமாம்.
இது வந்து எர்த்தோட மோஷன்.
ஆ,
ஓகே.
அப்பில் போகிறது சன்னோட மோஷனா, சைடில் வர்றது லெஃப்டில் மூவ்
இல்லை இல்லை, நம்ம நம்ம எர்த்
இல்லை இல்லை, இது
ஆகுறது எர்த்தோட மோஷன்.
மட்டும்தான் எல்லாமே.
ரெண்டுமே
இல்லை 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 இது இவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தெரியுது.
Adjust they are recording the video.
இல்லை இல்லை, அது அப்படியே மூவ் மூவ் ஆகிட்டே இருக்குல்ல.
அது மூவே நம்ம ஏர்த் மூவ்மெண்ட் தான். நம்ம ஏர்த் சுற்றுதுல,
இது எர்த்து மூவ்மெண்ட்டு.
ம்,
ஸோ அந்த நம்ம வந்து அந்த இடத்த விட்டு அப்படியே நகர்றோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால சூரியன் நகர்ற மாதிரி தெரியுது நம்மளுக்கு.
ஆ சரி, கரெக்ட்.
ஆனால் அது ஒரே இடத்துல தான் இருக்கும்ல
சேம்
ஒரே இடத்துல தான்
அது?
சூரியனும் ஒரே இடத்துல நம்ம இது மூவ் ஆகிறதுனால அது மூவ் ஆகிட்டே
சன் ஒரு இடத்துல
இல்லை இல்லை, அவர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணார் அங்கே,
இருக்குது.
ஓகே
அதனால தான் உங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தெரியும். இது நான் ஒரு சன்லைட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் கண்டிப்பாக ரவுண்ட் ஷேப்பில், ஓகேவா?
ம்.
இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பை, இந்த லைட்டை நான் எக்ஸாக்டாக வந்து அந்த ஸ்லிட்டுக்குள்ளே அனுப்பும்போது இங்கே இங்கே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெக்ட்ரம் தெரியும், செவன் கலர்ஸ் தெரியும்.
ம்.
தெரியுதா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
எஸ், தெரியுதா?
ஓகே, தெரியுது தெரியுது
ம்.
எஸ், விப்ஜியார்னு சொல்லுவாங்க, ரெயின்போன்னு சொல்லுவாங்க இல்லையா?
தெரியுது. ஆ ஆமா.
ம்.
ஸோ அது ஓகே.
ரைட்.
ரெயின்போ
இப்போ நான் அந்த க அந்த ஒயிட் லைட்டை அனுப்பலைன்னா உங்களுக்கு கலர் தெரியாது. இப்போ
தெரியாது. ஓகே.
ஓகே,
ஆமாம்.
இப்போ நான் அனுப்பும்போது உங்களுக்கு கலர் தெரியுது.
தெரியுது, கலர் தெரியுது.
ஸோ ஓகே, ஸோ இந்த கலர்ஸ் எல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னா சன்லைட்லேருந்து வந்துச்சு.
ஆ
சன்லைட் இருந்தது.
சன்லைட்லேருந்து. ஓகே.
ஸோ வெளில பார்க்குறப்போ நம்ம டெலஸ்கோப்பில் என்ன பண்ணுறோம்னா இந்த எல்லா கலர்லையும் எல்லோ கலரை மட்டும் ஐசோலேட் பண்ணி அதை மட்டும் நம்ம உள்ளே அனுப்புகிறோம்.
ம். ஆமாம்.
அதனால தான் நீங்கள் வெளில சூரியன் என்ன கலரில் பார்த்தீங்க?
ஆரஞ்சு கலர்.
ஆரஞ்சு கலர் பார்த்தோம்.
ஆரஞ்சு கலரில் பார்த்தீங்க. இங்கே ஒயிட் கலரில் பார்க்குறீங்க.
ம்.
ஆமா.
இந்த கலர் டிஃபரன்ஸ் வந்து இந்த எஃபெக்ட்னால தான் வந்துச்சு.
Okay okay.
Okay,
ஓ, ரெயின்போ காட்டுங்க திரும்ப. ஓகே, பர்ஃபெக்ட். ரெயின்போவோட கலர் பார்த்துக்கோங்க.
ஸோ வயலட்லேருந்து ரெட்.
சன்னோட கலர்.
ஆமாம், எஸ். ஸோ வெளில பார்க்கும்போது நமக்கு எல்லோவாக தெரிஞ்சதுக்கான காரணம் இதுதான்.
ம்.
ஏன்னா சன்லைட்டுக்குள்ளே எல்லா கலரும் இருக்கிறதுனால என்ன கலர் வேணுமோ அந்த கலரை மட்டும் நான் ஐசோலேட் பண்ணி அந்த கலருக்கு நான் வந்து சன்னை காமிக்க முடியும் என்னால்.
ம். ஓகே.
ஓகே, இதே எல்லோ ஃபில்டர் போடுறதுக்கு பதிலாக நான் க்ரீன் ஃபில்டர் போட்டேன்னா க்ரீனை மட்டும் ஐசோலேட் பண்ணி காமிச்சேன்னா என்னால் சன்னை வந்து க்ரீன் கலரில் காமிக்க முடியும்.
ம். ம்.
அதே மாதிரி ரெட்டு போட்டேன்னா ரெட் கலரில் காட்ட முடியும்.
ரெட் கலரில் காட்ட முடியும். ஓகே.
ஏன்னா ரெட்டு க்ரீன் எல்லாமே சன்லைட்டுக்குள்ளே இருக்குது.
கலந்து.
ஸோ என்ன கலர் வேணுமோ நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ரியல் கலர் வந்து இதுதான், இதுதான் சன்.
இது பாருங்க. ஸோ நம்ம பில்லர் ராக்கை பார்த்தாச்சு. உள்ளே போய் டிக்கெட் கொடுத்து பார்க்கணும். நம்ம ஏன் டிக்கெட்டை கொடுத்து பார்க்கணுமே? அதில் இங்கே தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இந்த குணா பாறையிலேருந்து கூட பார்த்தா பில்லர் ராக் தெரியும். ஸோ இங்கேருந்து பார்த்தா குணா ராக் தெரியாது. அவ்வளோதாங்க. அப்படியே முடிச்சுட்டு நம்ம நேராக சென்னை தான் கிளம்புறோம். ஸோ அந்த பெல்ஜியம் லேக் மட்டும் தான் நம்மளால் பார்க்க முடியல. இது எல்லாமே பார்த்துட்டோம். நான் நிறைய இடம் பார்த்தேன்றதால நான் கவர் பண்ணலை. அப்பப்போ மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததால் நான் கவர் பண்ணவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாக் தாங்க. செமையாக இருக்குது. எவ்வளோ ஃபாக் பாருங்களேன். நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ மாதிரி இருக்குது. இதுதான் இப்போ Kodaikanal மாதிரி இருக்குது. Kodaikanal இவ்வளோ ஃபாக் இல்லை. ஸோ அட்டகாசமாக அது வேறு லெவல், சரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நல்ல அழகாக இருக்குது. இந்த ஃபாகில் வண்டி ஓட்டுறதுக்கும் ஒரு தனி இதுதான். சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஃபாகு தான், ரோடே தெரியல நம்மளுக்கு. இந்த லேம்ப் போட்டதால் நல்லா ப்ரைட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். உருப்படியாக போட்ட ஒரே ஒரு விஷயம் இந்த ஃபாக் லேம்ப்பு தான். பட்ஜெட் பட்ஜெட்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிகிட்டே வந்துட்டோம். ஸோ இந்த ஃபாக் லேம்பை யோசிச்சு யோசிச்சு பார்த்து போட்டேன். ரொம்ப ஒர்த்து தான். ஐயாயிரரூவா கொடுத்து வாங்கணுமான்ட்டு இருந்தேன். ஆனால் ஐயாயிரரூவா போட்டதுக்கான ஒர்த்து இப்போ தான் தெரியுது. பயங்கரமாக இருக்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சென்னை ரோடை பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு ஃபாகை. அந்த லாரி பாருங்க என்ன ஸ்பீடாக போகுது. நம்மளும் அதே ஈக்குவலில் தான் போயிட்டுருக்கோம். பட் ஆனால் அது நம்மளோட ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. இந்த லாரி வேறு லெவலில் ஓட்டுறாரு. அதாவது இந்த லாரிக்கும் நம்ம வண்டிக்கும் ஒரு சரியான ஒரு போட்டி மாதிரி போயிட்டுருக்கு. அவர் வந்து டாப்பில் ஓட்டுறாரு. அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீட்ரு கம்மி பண்ணி வச்சுருக்கேன்னாங்க. ஆனால் இவ்வளோ ஸ்பீட் தான் போகிறாங்க. நம்மளும் கொஞ்சம் ஸ்பீடு தான், ஒரு சிக்ஸ்டி ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கோம். ரோடு காலியாக இருக்குது. வெடிக்காத்தெல்லாம் ரோடு காலியாக இருக்குன்னு நாங்கள் வந்துட்டோம். ஸோ நைட் ஃபுல்லாக வீடியோ எதுவுமே எடுக்கலை. நேராக இங்கே வந்து எடுத்தோம். ஃபாகை பார்த்து தான் கேமராவே ஆன் பண்ணேன். நம்ம வீடியோவோட இந்த இடத்தோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு சின்ன லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ஸ் போடுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த ஸ்பாட்டில் நம்ம சந்திப்போம். எங்கே போகிறோங்க இதை டிசைட் பண்ணலை. மைண்ட் செட் எங்கே போகணுன்னு தோணுதோ அங்கே போவோம். Thank you, bye bye.